அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, முதல்வர் மு.க. ஸ்டாலினோட பொங்கல் திருநாளை முன்னிட்டு அரிசி குடும்பதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழ் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்க உத்தரவிட்டுள்ளார். இந்த தொகுப்பில் 3000 ரூபாய் ரொக்கம், 1 கிலோ பச்சை அரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு நீர கரும்பு, வேட்டி மற்றும் சேலைகள் ஆகியவை அடங்கும். இவை அனைத்து நியாய விலை கடைகள் மூலம் பொங்கல் முன்பாக விநியோகிக்கப்படும். அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் இருப்பவர்களுக்கு இந்த பரிசு வழங்கப்படும். எப்படி பொங்கல் பரிசு வாங்குவதுன்னு சொல்லி பார்க்கலாம். எப்படி பொங்கல் பரிசு வாங்குவது என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். இது மிகவும் எளிதானது. உங்களுக்கு ஒரு டோக்கன் ரேஷன் கார்டு அடிப்படையில் நாளை முதல் வழங்கப்படும். டோக்கன் கிடைத்தவர்கள் அதை காட்டி ரேஷன் கடைகளில் பொருட்கள் மற்றும் பணத்தை வாங்கிக் கொள்ளலாம். பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பாக டோக்கன் அச்சடிக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த டோக்கனின் முக்கியமான விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. தமிழ்நாட்டில் 2,22,00,000 குடும்ப அட்டைதாரருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி திராட்சை, நெய் உள்ளிட்டவை பரிசு தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தொடர்பாக வெளியிட்டுள்ள pongal parisu thoguppu 2026 டோக்கனில் கடையோட பெயர், குடும்ப அட்டைதாரர் பெயர், குடும்ப அட்டையோட எண், கிராமம், தெரு, டோக்கன் எண் ஆகியவை விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. கடந்த வருடம் இதே காலகட்டத்தில் ஜனவரி 9ஆம் தேதி முதல் தமிழகத்தில் உள்ள ரேஷன் அட்டைதாரருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அரசு பொங்கல் பண்டிகையான கரும்பு கொள்முதல் ஜனவரி மாதத்தின் முதல் வாரத்தை பிறகே தொடங்க திட்டமுள்ளதை அறிவிக்கப்பட்டுகிறது. வருகிற 2026ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் தேதி தைப்பொங்கல் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரருக்கு 3000 ரொக்க பரிசாக வழங்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். நிதித்துறை அதிகாரிகள் ஒப்புதல் இதற்கு கிடைத்துள்ள நிலையில் ஆரம்ப